Praise the Lord dear friends. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, உன் ஜெபங்கள் கேட்கப்பட்டது. இந்த நாள்ல கூட உங்களோட ஜெபத்திற்கு இன்னும் பதில் கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்றாரு, உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், தேவன் சகலத்தையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிற தேவன். தேவன் நம்ம வாழ்க்கையில செய்யணும்னு நினைக்கிற காரியம் யாராலையும் தடுக்க முடியாது. தேவன் உங்க வாழ்க்கையில கூட உங்களுக்கு நியமிச்ச காரியங்கள் யாராலும் தடைப்படாதுன்ற நம்பிக்கையோட இந்த நாளை கடந்து செல்லுங்க. இந்த நாள்ல கூட தேவன் உங்க ஜெபத்தை கேட்டாரு, அந்த ஜெபத்திற்குரிய பதிலை அதி சீக்கிரத்துல கொடுப்பாருன்ற விசுவாசத்தோட கடந்து செல்லுங்க. தேவன் உங்களோட ஜெபங்களையும் உங்களோட கண்ணீரையும் அவரோட துருத்தியில் வைத்திருக்கிறாரு. அவர் நிச்சயமாக பதில் அளிக்கிற தேவன் என்ற நம்பிக்கையோட கடந்து செல்லுங்க. பாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.